பார்த்துட்ருக்கிற சக ஆத்மாக்களுக்கு என் அன்பான வணக்கங்க. நான் ரவிசங்கர். Arindhu Unarndhu Theliga channel மூலிமா உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. கர்ம சூட்சமங்களை பற்றி என்னோடய புரிதல்களை வந்து நான் பகிர்ந்துட்டு வர்றேங்க. ஃபஸ்ட் வீடியோ நிறைய பேர் பார்த்தீங்க, லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் எல்லாத்துக்கும் என் மனமார்ந்த நன்றிங்க. இன்றைக்கி கர்ம சூட்சமங்களோட ரெண்டாவது வீடியோங்க. ஃபஸ்ட் வீடியோ பார்க்காம யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி, ஒரு பெட்டர் கிளாரிட்டி கிடைக்கும். ஆல்ரெடி ஃபஸ்ட் வீடியோவை பார்த்தவங்க அது வந்து இதை பா இந்த வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் ரீகலெக்ட் பண்ணிக்கிங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம மனசுலேயே ஒரு நாலு விஷயம் தனித்தனியாக பதிவாயிருக்குன்னு வைங்க. அந்த தனித்தனியான விஷயங்களோட புரிதல்ங்கிறது தனியாக இருக்கும். அந்த நாலு விஷயங்களையும் ஒன்று சேர்த்தி பார்க்கும்போது ஒரு புது டைமென்ஷனில் ஒரு புரிதல் ஏற்படுங்க. அதுக்காக சொல்கிறேங்க. இப்போ வந்து ரூல்ஸ் வந்து சில பேர்த்துக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு ஷாப்பிங் மால் போகிறோம், இல்லை ஒரு பெரிய மண்டபம் போகிறோம். இப்போ நம்ம போய் வண்டியை பார்க் பண்ணுறோன்னா ஒரு ஆர்கனைஸ்டாக பார்க்கிங் இருக்குன்னா அவங்க நிறுத்தும் போதே வந்து இல்லை இப்படி தள்ளி நிறுத்துங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க பின்னாடி வாங்க அப்படி சொல்லி நம்ம நிறுத்திட்டு போகிறோம். வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்து எப்போ வந்தாலும் வண்டியை எடுத்துகிட்டு வந்துடுறோம். இப்போ அதே வந்து பார்க்கிங் ஏரியா பெருசாக இருக்குது, இடம் நிறையா இருக்குது. ஆனால் அந்த இடத்துல ஒரு ஆர்கனைஸ்டு ஒரு இது இல்லைன்னு வைங்களேன். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், போய் நமக்கு எது தோதா இருக்கோ அந்த இடத்துல வண்டி நிறுத்துவோம். மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கணுங்கிற எண்ணம் எதுவும் இல்லை, நமக்கு எது சௌகரியமாக இருக்கோ அந்த இடத்துல வண்டியை நிறுத்திட்டு போவோம். இப்படி ஒவ்வொருத்தரும் நிறுத்தும் போது நம்ம அந்த வேலையை முடிச்சுட்டு திரும்பி வரும்போது நம்ம வண்டியை எடுக்க முடியாத சூழ்நிலை கூட ஏற்படலாம். இதை நிறைய பேர் அனுபவ ரீதியாக வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க, சந்திச்சிருப்பீங்க உங்கள் வாழ்க்கையில். அப்போ ரூல்ஸுங்கிறதே வந்து நம்ம ஒரு எல்லாரும் சந்தோஷமாக வாழணும், எல்லாரும் சந்தோஷமாக வாழணும், ஆனால் மற்றவங்களுக்கு தொந்தரவோ உபத்திரமோ கொடுக்காம சந்தோஷமாக வாழ கற்றுக்குங்க அப்படிதான் கடவுள் சொல்லுது. இப்போ அதனால தான் இப்போ வந்து கடவுள் படைக்கப்பட்டதில் எல்லாத்துலேயும் ஒரு ரூல்ஸ் இருக்குங்க. இப்போ வந்து அதிலிருந்து தான் நம்ம மனிதர்கள் இயற்கையிலிருந்து காப்பி பண்ணி வந்து இந்த ரூல்ஸுங்கிறதெல்லாம் ஏற்படுத்தினதுக்கு முதல்ல இது ஒரு காரணமாக இருந்திருக்கும். இன்றைக்கி சப்ஜெக்ட்குள்ளே போகலாங்க. இப்போ கேட்டகரி டூவை வந்து நம்ம கெட்ட கர்மா எதுவும் இல்லாமல் சேர்த்திக்காமல் ஒரு ஓவர் கம் பண்ணி வர்றது என்ன அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி அதுக்குண்டான ஒரு முயற்சிங்க. இப்போ அதுக்கு முதல்ல அறிவுன்னு என்னன்னு பார்த்துடலாங்க. அறிவுங்கிறது பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஸ்கூலில், காலேஜில், ஒரு அகாடமிக்கில் படிக்கிறது நாலேஜ். அது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு டிவியில் சொன்ன ஒரு விஷயமா இருக்கலாம், புக்கில் படிச்சிருக்கலாம். ஒரு செட் ஆஃப் ஆக்ஷன்.
அதை வந்து சொல்கிறது தான் வந்து அறிவு. ஒரு இலக்கை அடைவதற்கு உண்டான வழிமுறைகள், அதுவும் ஒரு ரூல் தான். இப்போ அதை வந்து சொல்கிறது வந்து அறிவு. அந்த அறிவுங்கிறது எந்த இலக்கையும் அடையிறதுக்கு ஒரு வழிமுறைகளை சொல்லும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ரெசிபி, ஒரு பிரியாணி பண்ணுறதுனா வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணணுங்கிறது வந்து சொல்கிறது அறிவு. அது வந்து ஒரு வார்த்தையால் இருக்கிறது, இப்படி இப்படி பண்ணுங்கிற வழிமுறைகளை சொல்கிறது அறிவு. அதை வந்து செயல்படுத்தும் போது கூடுதல் புரிதல்கள் ஏற்படும். அந்த அறிவுங்கிறதோட சேர்த்தி உள்ள வந்து சில உணர்வுகள், ஒரு புரிதல்கள் ஏற்படும். ஓ, இதுக்காக தான் அதை சொல்லியிருக்காங்க, இந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கு, இந்த ஒரு கூடுதல் டேஸ்ட் இருக்கு அப்படின்னு அந்த புரிதல் இருக்கு பார்த்தீங்களா. அந்த புரிதல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை வந்து ஞானம்னு சொல்கிறோம். அது இந்த பர்டிகுலர் வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஞானம் அப்படிதான் எடுத்துக்கணும். இந்த ஞானம் இருக்கிறதுக்காக மற்ற சமையல்களும் எல்லாமே அவங்க நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு வந்து கிடையாதுங்க. மற்ற சமையல் வந்து பண்ணுறதுக்கு உண்டான ஞானம் இருந்தால் நல்லா பண்ணுவாங்க, அப்படிதான் அப்படி எடுத்துக்கணும். இப்போ இதை இதை வந்து எல்லா ஃபீல்டுலேயுமே அப்ளை பண்ணி பாருங்க. எல்லா ஃபீல்ட்லேயுமே இருக்கிற எல்லா ஃபீல்ட்லேயுமே ஒரு அறிவு இருக்கும். அந்த அறிவை பேஸ் பண்ணி தான் அவங்க ஒரு செயல்முறை பண்ணுவாங்க. அந்த செயல்முறையை பண்ணும்போது சில புரிதல்கள் அவங்களுக்கு ஏற்படும். அந்த ஏற்படுறதுனால அதில் ஒரு தேர்ச்சி பெறுவாங்க, அதில் ஒரு ஞானம் அடைவாங்க. அவங்கள வந்து எக்ஸ்பர்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ எல்லா ஃபீல்ட்லேயுமே நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அந்த விஷயத்தில் கைதேர்ந்த ஆளுகள், நல்லபடியாக சிறப்பாக பண்ணக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த அறிவுங்கிறது வந்து நல்ல இலக்கையும் வந்து அடையிறதுக்கு சொல்லி கொடுக்கும், கெட்ட இலக்கையும் அடையிறதுக்கும் சொல்லி கொடுக்கும். பாம் வெடிக்கிறதுக்கும் அறிவு தேவை, அந்த வெடிக்க இருக்கிற பாமை வெடிக்க வைக்காம பண்ணுறதுக்கும் அறிவு தேவை. அது வந்து ஒரு வழிமுறைகள், அதை சொல்கிறது. இப்போ நம்ம டே டு டே லைஃப்பை எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம எல்லாரும் ஒரு இலக்கை நோக்கி போகிறோம். இந்த அறிவு அது வந்து என்ன, ஒரு கோலை ரீச் பண்ணுறதுக்கு உண்டான வழிகள் என்ன, அதுதான் அறிவு. அப்போ நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே வந்து ஒரு ஒரு கோலை ரீச் பண்ணுறதுக்கு, ஒரு பணம் காசு சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியில் நம்ம போயிட்டுருக்கோம். அப்போ இந்த அறிவுங்கிறது ஒரு பொருள் தன்மையை அடையிறதுக்கு உண்டானத விஷயத்தை மட்டும்தான் சொல்லும். எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி சொத்து வாங்கலாம், எப்படி கார் வாங்கலாம், எப்படி ஒரு வந்து ஒரு பொசிஷன் அடையலாம், இது எல்லாமே பொருள் தன்மையில் கண்ணுக்கு தெரிகிற விஷயங்கள். அதை அடையிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்கிறதுங்க. இப்போ இந்த இந்த பொருள் தன்மையை அடையிறதுக்கு நம்ம வந்து ஒரு வழிமுறையில் போகிறோம் இல்லைங்களா. அப்படி போகும்போது பிற உயிர்களையோ பிற மனசையோ வந்து பாதிப்பு ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதாங்கிறத வந்து இந்த அறிவு சொல்லாதுங்க.
அறிவு வந்து ஜஸ்ட் ஒரு இலக்கை இலக்கை அடையிறதுக்கு உண்டான ரூல். இப்போ நம்மளும் அதான் பண்ணுவோம். இப்போ நம்ம ஒரு இலக்கை அடையணும், நம்ம வாழ்க்கையில் இந்த நிலையை அடையணும், அப்போ நம்ம அதை நோக்கி போயிட்டு இருப்போம். அதை எப்படி பெஸ்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிறத நமக்கு வந்து யோசிப்போம். அதில் வந்து பிற உயிர்களோ பிற மனசோ கஷ்டப்படுதா, பாதிக்கு பாதிப்பாகுதா அப்படிங்கிறது வந்து நம்ம அந்த இடத்துல வந்து பார்க்கறது இல்லை, அந்த ஃபோக்கஸில் அது வர்றதில்லை. இது ஒரு யதார்த்த நிலை. இப்படி இருக்கும்போது சப்போஸ் ஏதாவது உயிரோ ஒரு மனசோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அது வந்து நமக்கு ஒரு நெகட்டிவ் ஒரு பதிவாக ஏற்படுதுங்க. இந்த இன்சிடெண்ட் நடந்த உடனே அதோட வந்து விஷயங்கள் என்ன, இப்போ ஒரு நெகட்டிவான ஒரு கர்மா இந்த இடத்துல பதிவு. இதெல்லாம் எப்படின்னா இப்போ பேங்க் டிரான்சாக்ஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏடிஎம்ல எடுத்தது, ஜிபே பண்ணது, எல்லா டிரான்சாக்ஷனும் அப்படியே வந்து வரும். இப்போ இந்த மாதிரி நம்ம பண்ணுற பதிவுகள் இது வந்து சூட்சமத்தன்மையை பார்க்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து சப்போஸ் நம்ம வந்து பண்ணுற இலக்கை நோக்கி போகும்போது ஒரு உயிரோ ஒரு மனசோ ஒரு பாதிப்போ வந்து அது கஷ்டமோ வந்து ஏற்பட்டால் இதுக்கு உண்டான ஒரு இது ஏற்படுது. இது ஏன் ஏற்படுது? நான் ஏன் இலக்கை நோக்கி தானே போகிறேன், எல்லாரும் இப்படி தானே பண்ணுறாங்க, நான் மட்டும் என்ன புதுசாக பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்கலாம். இருந்தாலும் இதோட வந்து இந்த ஹிடன் ட்ரூத் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிருஷ்டி உருவாக்குன விதம் என்ன? இப்போ பரமாத்மா ஜீவாத்மான்னு சொல்கிறாங்க. பரமாத்மாங்கிறது இந்த ஹோல் யூனிவர்ஸ், அதை கடவுள்னு நம்ம சொல்கிறோம். அதிலிருந்து ஒரு சின்ன துளி தான் வந்து ஜீவாத்மா, அதுதான் நமக்குள்ளே இருக்குது. அதனால தான் எல்லா உயிர்லேயுமே வந்து கடவுள் இருக்கிறார், உனக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறார். அதனால பிற உயிரையும் உன்னுயிர் போல் நேசி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதுலேயும் கடவுள் இருக்கார். அப்போ அதை வந்து நம்ம தெரியாமல் அந்த அந்த மாதிரி தான் வந்து இது படைப்பே, இந்த டிசைனே அப்படி தான். இப்போ நமக்கு எப்படி உடல் இருக்குது, உடல் மட்டுமா இருக்குது, மனசு இருக்குது, ஆன்மா இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி எல்லா இதுலேயும் வந்து அந்த மனசு, அந்த உயிர் தன்மை அப்படிங்கிறது இருக்குது. அது எல்லாமே வந்து கடவுளோட ஒரு துளியாக இருக்கிறனால மற்றதுக்கும் வந்து பாதிப்பு ஏற்படாமல் நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி இந்த புரிதல் எல்லாம் இருக்கிறனால இப்போ நம்ம கோயிலுக்கு மாலையெல்லாம் போட்டு போகிறாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ் தான் daily day to day life பண்ணுறதை பண்ணுவாங்க. அதோட கூட சேர்த்து எக்ஸ்ட்ரா விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ் வந்து அந்த இடத்துல இருக்கணும். யார் மனசையும் கஷ்டப்படுத்திடாத, யாரையும் வந்து நோகடிச்சிடாத, வம்பு தும்புக்கு போகாத, சண்டைக்கு போகாத, அதே வந்தாலும் வந்து விட்டுரு, அது கடவுள் கடவுள்கிட்ட விட்டுரு, கடவுள் பார்த்துக்கிட்டோம், நம்ம இலக்கை நோக்கி போ அப்படிங்கிற ஒரு தன்மையை அந்த குருமார்கள் வந்து புதுசாக வர்றவங்ககிட்ட சொல்லி கொடுப்பாங்க.
ஏன்னா வந்து மிச்ச உயிரை வந்து நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிட வேண்டாம், அந்த ஒரு கவனம் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அது சொல்கிறது. அது ஏன் நாற்பத்தெட்டு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க? ஒரு மண்டலம் அது வந்து ஒரு ஐம்பதுன்னு சொல்லலாம், இல்லை நாற்பதுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஹோல் நம்பரில் தான் பேசுவோம். அது என்ன இடைப்பட்ட நாற்பத்தெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்கள்ங்க, பன்னெண்டு ராசி, நவ கிரகம், இது எல்லாத்தையும் கூட்டிங்கன்னா நாற்பத்தெட்டு வரும். அப்போ ஏன் இருபத்தேழு நட்சத்திரத்தை மட்டும் எடுக்கிறோம், அவ்வளோதான் இருக்கா, எத்தனையோ நட்சத்திரம் இருக்குல்ல அப்படின்னு நம்ம வந்து சொன்னாலும் இந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள் தான் வந்து பூமியில் மனிதர்கள் மேலேயும் பொருள் தன்மை மேலேயும் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், பாதிப்பை ஏற்படுத்துது, அதோட தாக்கத்தை ஏற்படுத்துது, நம்ம இயற்கையாக இருக்கிற தன்மையை வந்து மாற்றுது. அப்போ அந்த மாதிரி வந்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், வேற எது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் உன்னால் வந்து ஒரு சுய கட்டுப்பாடோட ஒரு செ செல்ஃப் டிசிப்ளினோட நம்ம இப்படி தான் நடக்கணும், நம்ம பண்பாக நடந்துக்கணும் அப்படின்னு ஒருத்தங்கனால நடக்க முடியுங்கும்போது அப்போ வந்து அவங்க த்ரூ அவுட் the life அவங்க நடக்கிறதுக்கு எலிஜிபிள் ஆயிடுறாங்க. அப்போ வந்து இதை வந்து ஓவர் கம் பண்ணி வரணும். அந்த நாற்பத்தெட்டுங்கிற விஷயத்தில் சில இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அதை தாண்டி உன்னால் அதில் தப்பிச்சு வரணும், நீ நினச்ச மாதிரி உன்னால் வாழ முடியுங்கும் போது அதையும் பண்ண முடியும். Life through out the life வந்து அதை கடைப்பிடிக்கணும். மிச்ச உயிரை பற்றியும் வந்து சிந்திச்சு செயல்படணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு உன்னதமான நிலை. இப்போ வந்து நம்ம நினைக்கும் போதே வந்து கடவுளே வந்து நம்ம அந்த உயிரையும் வந்து எதுவும் இல் பண்ணாமல் நம்ம வந்து நம்ம என்னோட இலக்கை அடையணும் அப்படின்னு நம்ம ஆழமாக நினைக்கிறத வந்து நினைச்சோம்னா அதை தான் கடவுள் பார்க்கும். அப்போ இந்த நிலை வந்து ஒரு நல்ல நிலை. நம்ம வந்து ஒரு இலக்கை அடையிறோம், இலக்கை அடையும் போது கூடுதல் கவனம், ஒரு எச்சரிக்கை உணர்வு, பிளான் பண்ணும்போது இதில் நம்ம ஏதாவது வந்து இருக்கா, யாரையும் இது பாதிக்காமல் பார்த்துக்கணும், ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் பண்ணிட்டு அதை நம்ம வந்து பண்ணணும். அப்போ வந்து இது இப்போ யார் எது பண்ணாலும் வந்து சரின்ட்டு போகிறதா அப்படி வந்து கடவுள் சொல்லிங்க. கடவுள் வந்து நீயா எதுவும் ஆரம்பிக்காத, உன்னோட உரிமைகளுக்காகவும் உன்னோட வந்து நியாயத்துக்காகவும் அது வந்து போராடுறது போராடி தான் ஆகணும். எல்லாத்துக்கும் சரி சரின்ட்டு கடவுள் போக சொல்லலை. நம்ம எதுவும் புதுசாக ஆரம்பிச்சு விட்றாத, உன்னோட அறியாமையினாலேயோ இல்லை உங்கள்கிட்ட இருக்கிற ஏதோ கேரக்டர்னாலேயோ மற்றவங்க யாரையும் வந்து வந்து கஷ்டப்படுத்திட வேண்டாம். அப்போ மற்றவங்க எல்லாம் வந்து நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்களே அப்படின்னா அதுக்கு உண்டான செயல்பாடை வந்து நம்ம பண்பான முறையில் என்ன பண்ணணுங்கிறத பண்ணி தான் ஆகணுங்க.
ஏன்னா கடவுளுக்கும் தெரியும் நம்மளோட மனசு என்ன அப்படிங்கிறதான் கடவுள் பார்க்கும். யாரையும் வந்து துன்புறுத்தாமல் ஒரு இடையூறு கொடுக்காம ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறது அந்த மனசில் இருக்குதா, அதை தான் கடவுள் பார்க்கும். அதையும் தாண்டி சில விஷயங்கள் நடக்கிறத வந்து அதை நம்ம வந்து சிலது ஓவர் கம் பண்ணி தான் வரணும். இது ஒரு நல்ல நிலைங்க. இந்த நிலையில் இருக்கும்போது நம்ம வந்து கணிசமாக வந்து பிற உயிர்களை வந்து இந்த கெட்ட கருமாங்கிறத வந்து சேர்த்திக்காம நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி வரலாங்க. இப்போ இது வந்து இந்த பிற உயிரை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல ஒரு பெரிய விஷயம் நடந்துருமா? அப்படி தயவு செய்து நினைக்காதீங்க. ஸ்மால் கீ ஓப்பன்ஸ் பிக் டோர்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன சாவி தான் பெரிய விஷயத்தை திறந்து விடுது. அப்போ சின்ன விஷயந்தான் பெரிய பெரிய டோரை ஓப்பன் பண்ணி விடும். நம்மளோட அறியாமையெல்லாம் வந்து திறந்து விடும். அப்போ யா எந்த உயிரையும் நம்ம வந்து நோகடிக்க வேண்டாம்னு மனதால் ஆத்மார்த்தமாக நினைக்கும் போது பெரிய பெரிய விஷயங்களை அது பண்ணும். அதனால தான் வந்து இந்த கூடுதல் வந்து விழிப்புணர்வு எப்பவுமே ப்ரெசண்ட்டில் வாழணும்னு சொல்லுவாங்க. பாஸ்டில் வந்து இருக்கிறதோ, நம்ம வந்து இப்போ பழசை வந்து நினச்சிட்டு கஷ்டப்படுறதோ, இல்லை ஃப்யூச்சரை பற்றி பயமோ இல்லாமல் கரண்ட்டில் வாழணும். அப்போ அந்த விழிப்புணர்வோடு நம்ம என்ன பண்ணுறோம், என்ன பேசுகிறோம், என்ன சிந்திக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு கூடுதல் விழிப்புணர்வு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இப்போ இப்போ இருக்கிற நிலைமை எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த சூழ்நிலைக்கு வந்து நம்ம ஈஸியாக அடைய முடியாது. எதையும் கஷ்டப்பட்டு தான் அடைய முடியுங்க. ஏன்னா நல்லவனாக வாழ்கிறதுக்கு அவ்வளவு சாமானியத்தில் விட மாட்டாங்க. அவங்க மற்றவங்க இப்போ நடந்துக்கிற விதம் வந்து நமக்கு கோபமும் ஆத்திரம் தான் வருது. இருந்தாலும் எவ்வளவு சீக்கிரம் நம்ம அந்த கோபதாபத்திலிருந்து நம்ம இந்த நிலைமைக்கு வர்றோம், சரி ரைட்டு, பண்ண வேண்டியதை பண்ணிட்டு நம்ம வந்து கடவுள்கிட்ட விட்டுறலாம் அப்படின்ட்டு போகிறது தாங்க. இந்த மாதிரி வாழும்போது நமக்கு நிறையா விஷயங்கள் வந்து வ ஏற்படாமல் இருக்கிறது வந்து கணிசமாக குறைக்கப்படுறோம். இதோட உயர்நிலை, இதுக்கு அடுத்த கட்டம் எப்படி இன்னும் வந்து கான்சியஸாக இருக்கிறதுங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ இந்த பதிவு உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சக நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்ம சூட்சமங்களை பற்றி இன்னும் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்ருக்கிற சக ஆத்மாக்களுக்கு என் நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.